திருவாசிரியத்தில் மூன்றாவது பாசுரத்தை பார்ப்போம். குறிப்பில் கொண்டு நெறிப்பட, குறிப்பில் கொண்டு நெறிப்பட உலகம் மூன்று உடன் வணங்கு தோன்று புகழ் ஆணை மெய்ப்பர நடாய தெய்வம் மூவரில் முதல்வனாகி சுடர் விளங்கு அகலத்து வரை புரை திரை புற பெருவரை வெறுவர உருமுரல் ஒலிமலி நளிர்கடல் படவர நளிர்கடல் பட அரவு அரசு உடல் தடவரை சுழற்றிய தனிமா தெய்வத்து அடியவர்க்கு இனி நாம் ஆளாகவே இசையும் கொல் ஊழிதோறு ஊழி ஓவாதே. குறிப்பில் கொண்டு நெறிப்பட, நெறிப்படனா இந்த உலகத்தை நிலைநிறுத்துவதற்காக, ஒரு நியமத்தில் செல்வதற்காக குறிப்பில் கொண்டு அந்த குறிப்பை மனத்தில் கொண்டு உலகம் மூன்று உடன் வணங்கு தோன்று புகழ், இந்த உலகம் மூன்றும் ஒன்றாகச் சேர்ந்து வணங்குவதற்கு தகுதியான புகழை உடையவனாயிருக்கிறான் நம்பெருமான். அதான் அப்படி சொல்ற, குறிப்பில் கொண்டு நெறிப்பட உலகம் மூன்று உடன் வணங்கு தோன்று புகழ் ஆணை மெய்பர நடாய, தன்னுடைய ஆணைகள் தன்னுடைய கட்டளைகள் எல்லாம் சரிவர நடக்கும்படியாக பார்த்து கொண்டிருக்கிற அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். நடாயன ஆணை இடுவார்கள் பெரிய அரசர்கள், அந்த ஆணையெல்லாம் செயலாக்க வேண்டும் என்றால் கீழ் லெவலில் சில பேர் இருக்கணும். அந்த தெய்வம் மூவரில் முதல்வனாகி இவனுடைய ஆணைகளை நடாத்துவதில் ஈடுபட்டிருக்கிற அந்த மூன்று தெய்வங்களுக்கெல்லாம் தலைவனாகி, இதெல்லாம் பெருமாளை பத்தி சொல்லிட்டார். அந்த போர்ஷனை திருப்பி படிக்கிறேன். குறிப்பில் கொண்டு நெறிப்பட உலகம் மூன்று உடன் வணங்கு தோன்று புகழ் ஆணை மெய்பரநடாய தெய்வம் மூவரில் முதல்வனாகி. பெருமாள் இப்படி இருக்கான். இப்ப வேற விஷயம் சொல்ல போற. சுடர் விளங்கு அகலத்து, அவனுடைய மார்பு இருக்கே, அகலம் மார்பு, அதில் சுடர் விளங்குகிறது அப்படின்னு அர்த்தம் புரியும். அது பிரகாசிக்கின்ற அவனுடைய மார்பத்து வரை புரை திற புற, கலையலைகள் வந்து மலையை போன்ற கடல் அலைகள் வந்து மோதும்படியாக. என்ன போக போக புரியும் என்னதை சொல்றாருன்னு. பெருவரை வெறுவர, பெரிய மலைகள் எல்லாம் பயப்படுகின்றன. விருவரன்னா பயப்படுறது. உரு முரல் ஒலி, உரு முரல் ஒலி பலி. இந்த ஒராசர சத்தம் பெருசா இருக்கு. ஏன் ஒராசர சத்தம்னா இப்ப கற்பனை பண்ணிக்கோங்க, பெரிய கடல்ல அந்த மலையை வைத்து அவன் அமுதத்திற்காக கடைகிற போது நடக்கிற விஷயம் அதான் உருமுறல் ஒலிமலி. நளிர்கடல், நளிர்கடல் குளிர்ச்சியான கடல், ஃப்ரெஷ்ஷான கடல், அப்படி வேணா அர்த்தம் பண்ணிக்கோங்க. குளிர்ச்சியான கடல்ல பட அரவு அரசு உடல் தடவரை சுழற்றிய, படத்தை உடைய அரவு பாம்பு அரசு, அதற்கு அரசனாகியிருக்கிற வாசுகி அவன் வந்து அவனுடைய உடல் தடவரை பெரிய மலையை சுழற்றி இருக்கிறது. உங்களுக்கு புரியறதுக்கு ஏன் வந்து அலை வந்து பெருமாளுடைய மார்பில் மோதுறதுன்னா இதான் காரணம். அந்த போர்ஷன்ல இருந்து படிக்கிறேன். சுடர் விளங்கு அகலத்து வரை புரை திரை பொற பெருவரை வெறுவர உருமுறல் ஒலிமலி நளிர்கடல் பட அரவு அரசு உடல் தடவரை சுழற்றிய, இப்படியாக அமிர்தவதனம் செய்தான். அதை சொல்ற தனிமா தெய்வத்து அடியவர்க்கு, அப்படிப்பட்ட ஒப்பற்ற தெய்வமான திருமாலுக்கு அவர்களுடைய அடியார்களுக்கு இனி நாம் ஆடாகவே, இனிமேல் நாம் அவர்களுக்கு ஆளாவோம் அப்படின்னு சொல்றார். எப்படி? இனி நாம் ஓவாதே ஆடாகவே, இடைவிடாது, இந்த கேப் இருக்கக்கூடாது. ஓவாதே ஆளாகவே ஊழிதோறு ஊழி அப்படின்னா அவர்களுக்கு, தெய்வத்து அடியவர்க்கு ஊழிதோறு ஊழி ஓவாதே இனி நாம் ஆளாகவே. இப்ப புரியுதா உங்களுக்கு? எல்லா வருகின்ற எல்லா யுகங்களிலும் இடைவிடாது அந்த தெய்வத்தின் திருமாலின் அடியார்களுக்கு நாம் அடியார்களாக இருப்போம். இசையுங்கொல், இது நடக்குமா? புரியுறதுன்னு நினைக்கிறேன். அந்த போர்ஷனை நாம திரும்பி படிக்கிறேன். தனிமா தெய்வத்து அடியவர்க்கு இனி நாம் ஆளாகவே இசையுங்கொல் ஊழிதோறு ஊழி ஓவாதே. இதே நினப்புலதான் பத்தாம் பத்தில் எட்டாம் பத்தில் பத்தாம் திருவாய்மொழியில நம்மாழ்வார் சொல்றார், திருமாலடியார்களுக்கு அடியாவதே என்னுடைய வாழ்க்கையின் பேரு, அதே ஊழிதோர் ஊழி எல்லாம் சொல்லுவார் அவர். அதே தான் இங்க சொல்லியிருக்கார். ஸோ இந்த பாசுரத்தோட சாராம்சம் என்ன என்றால், திருமால் அடியார்களுக்கு அடியவர்களாக இருப்பதே நமக்கு பெருமை. இடைவிடாது எப்பொழுதும் ஊழிதோர் ஊழி, இதெல்லாம் அவர் சேர்த்துட்டு இருக்கார். புரியுது உங்களுக்கு? பாசுரத்தை சேர்த்து படிக்கலாமா? குறிப்பில் கொண்டு நெறிப்பட உலகம் மூன்று உடன் வணங்கு தோன்று புகழ் ஆனை மெய்வரனடாய தெய்வம் மூவரில் முதல்வனாகி சுடர் விளங்கு அகலத்து வரைபுரை திரை பொற பெருவரை வெறுவர உருமுரல் ஒலிமலி நளிர்கடல் பட அரவு அரசு உடல் தடவரை சுழற்றிய. சில பாசுரத்துல சேர்த்து எழுதியிருக்கா, நான் பிரிச்சு படிக்கிறேன். பட அரவு அரசு உடல் தடவரை சுழற்றிய தனிமா தெய்வத்து அடியவர்க்கு இனி நாம் ஆளாகவே இசையுங்கொல் ஊழிதோறு ஊழி உபாதே. நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.